Hello friends, welcome to Iniya Illam channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நிறைய பாசிட்டிவான விஷயங்களை வந்து நம்ம பார்க்குறப்பவும் காதால் நல்ல விஷயங்களை கேட்குறப்பவும் நம்ம வாழ்க்கை வந்து பாசிட்டிவான வாழ்க்கையாக கண்டிப்பாக மாறும். அப்படி வந்து பாசிட்டிவான எண்ணங்களை வந்து கொடுக்கக்கூடியதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம வீடு தான். நம்ம வாழுற வீட்டை வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாகவும் அழகாகவும் நம்ம வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருடைய சந்தோஷமும் அதில் அடங்கி இருக்குது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அப்படி தான் என்னோடய வீட்டை வந்து அழகாக வச்சுருக்கேன். எனக்கு மட்டும் அழகாக இருக்கா இல்லை உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். வீடியோவோட ஆரம்பத்துலேயே நான் வந்து என்னோடய வீட்டோடைய என்ட்ரன்ஸ் வந்து காட்டியிருப்பேன். அதில் வந்து ரெட் கலர் தரை தான் போட்டிருக்காங்க. ஆனால் அதில் பெயிண்ட்டெல்லாம் பட்டு நம்ம கோலம் போடுறதுக்கு வந்து ஃப்ரீயாகவே இல்லை, அது நல்லாவும் இல்லை. தண்ணி தெளிக்கிறப்ப அந்த கரைலாம் மறைஞ்சிரும். ஆனால் கோலம் போட்டு காஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா அந்த கோலம் வந்து பார்க்குறதுக்கு அழகாகவே எடுப்பாக தெரியாது. நான் இருக்கிறது வந்து வாடகை வீடுன்றதுனால நான் பெயிண்ட்லாம் பண்ண முடியாது. ஆனால் வந்து வாசலை வந்து தெய்வீகமாக மாற்றணும் அப்படின்றது மட்டும் எனக்கு ரொம்ப ஆசையாகவே இருந்துச்சு. நம்ம சொந்த வீடாக இருந்தால் இந்நேரம் அதை வந்து ரெட் கலரில் சூப்பராக ஒரு பெயிண்ட் அடிச்சிட்ருப்பேன். அதுக்கு மேலே கோலம் போடுறது இன்னும் நல்லாயிருக்கும், எனக்கு மனசுக்கு நிறைவாக இருந்திருக்கும். ஆனால் அது மாதிரி என்னால் செய்ய முடியாததுனால தான் காவி பொடியை மொழுகி கோலம் போட ஆரம்பித்தேன். ஆனால் அங்கங்கே திட்டு திட்டாக இப்போ கோலம் போடுற இடத்துல மட்டும்தான் காவி போட்டுக்கிட்டு இருந்தேன். ஃபுல்லாக காவி போட்டு மொழுகி கோலம் போடணும் அப்படின்னு தான் என்னோடய ஆசை. அப்போ வாசல் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்றத பற்றி ஒரு வீடியோவாகவே உங்களுக்கு வந்து லாங் வீடியோ கொடுக்கணும் அப்படின்றதுனால தான் இதை நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். பார்க்க முடித்த பிறகு வீடியோ பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வாசலில் இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸு தான் இது. பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். என்னோடய வாசலை வந்து அழகாக வச்சுக்கிறதுக்காக நான் என்னென்னலாம் செய்கிறேன் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சின்ன சின்ன டிப்ஸு தான் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை வந்து உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே என்னோடய இனிய இல்லம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. முக்கியமாக பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கண்டிப்பாக கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேருக்கு வரலன்னு சொல்கிறாங்க, அது ஏன்னு தெரியல. இந்த வீடியோ வந்து நான் சாமி கும்பிட்றப்ப செஞ்சுட்டு எடுக்கிறது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டம். அதனால் ஒரு சாதாரண நாளில் தான் வந்து இந்த வீடியோவை நான் எடுத்திருந்தேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து நான் செய்கிறது பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் வாசலில் சின்ன சின்ன மாற்றங்களை செஞ்சு உங்கள் வீட்டையும் மங்களகரமாக மாற்றுங்க.
இப்படி செய்கிறப்ப வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். வேலையெல்லாம் இழுத்து போட்டுக்கிட்டு செய்கிறது. பார்க்கறதுக்கு இது தேவையில்லாத வேலை தானே அப்படின்னு எங்கள் வீட்டில் எல்லாருமே கேட்பாங்க. அதெல்லாம் நான் வந்து பெருசாகவே நினச்சிக்க மாட்டேன். எனக்கு வந்து இப்படி செஞ்சால் நம்ம வீடு அழகாக இருக்கும், வாசல் அழகாக இருக்கும், இப்படி பேசுவாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக செஞ்சு முடிச்சிட்ட பிறகு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த கஷ்டமெல்லாம் போயிடும். நமக்கு அவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும். அந்த பாராட்டுக்காகவே வந்து நம்ம எவ்வளோ வேணாலும் கஷ்டப்படலாம். சாணி தெளித்து போடுறப்ப வாசல் வந்து அவ்வளோ களையாக இருக்கும். எதுக்காக போடுறாங்க அப்படின்னு எல்லாருமே எல்லா பதிவிலையுமே சொன்ன விஷயந்தான் நானும் திருப்பி சொல்கிறேன். கிருமி நாசினியாக வந்து அப்போ வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க, வீட்டுக்குள்ளே எந்த பூச்சியும் வராமல் இருக்கிறதுக்காக தான். ஆனால் இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், கல் உப்பு, இது ரெண்டையும் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வாசலை நல்லா கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த காவி பொடி போட்டு மொழுகிட்டோம்னா நம்மளுக்கும் பழைய காலத்துக்கு போன மாதிரி நம்மளுக்கு தோணும். சாணம் தான் மொழுக முடியாது நம்மளுக்கு, ஆனால் காவி மொழுகும் போது அந்த ஃபீல் நம்மளுக்கு வந்துடும். நம்ம வீட்டு வாசலும் ட்ரெடிஷ்னலாக நம்மளால் மாற்ற முடியும். சொந்த வீடு இருக்கிறவங்க கண்டிப்பாக ரெட் கலரில் நல்லா குவாலிட்டியாக இருக்கிற பெயிண்ட்டு வாங்கி அடித்து விட்டுருங்க. ரெட் கலரில் வந்து வெள்ளை கலர் கோலமாவு போடும்போது தான் நல்லா எடுப்பாக தெரியும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஏற்கனவே வந்து நான் சொல்லியிருக்கேன், எங்கள் அம்மாவும் பாட்டியும் வந்து இதை வந்து காவியில் தான் அவுட்லைன் கொடுப்பாங்க அப்படின்னு. கொஞ்சம் கொஞ்சமாக அதை மாற்றி தான் கோலம் போட்டுட்டு காவி அவுட்லைன் கொடுக்கறதுக்கு பதிலாக காவியவே போட்டு ஃபுல்லாக மொழுகிட்டு அது மேலே நான் வந்து கோலம் போட ஆரம்பித்தேன். 4 லைன் வரும் இல்லைங்களா, அந்த அச்சில் தான் நான் வந்து கோலம் போட்டு இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். நான் இந்த மாதிரி நிறைய வீடியோ நான் பார்ப்பேன். வீட்டு வாசல்லாம் யார் யாரெல்லாம் எப்படிலாம் அலங்காரமாக வச்சுருக்காங்க, மங்களகரமாக வச்சுருக்காங்க அப்படின்னு. அதில் எனக்கு பிடிச்ச விஷயங்களை நான் வந்து எடுத்துப்பேன். அதில் வந்து என்னோடய ஸ்டைலை வந்து கலந்து நான் இந்த மாதிரி நான் வந்து யோசித்து செய்கிறப்ப எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தெலுங்கு சேனல் தான். அவங்க அதை மாதிரி தான் ரெட் கலர் பெயிண்ட்டு ஃபுல்லாக வீட்டு வாசலில் வந்து பெயிண்ட் அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அதில் தான் அவங்க டெய்லி மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு கழுவி விட்டுட்டு அதில் கோலம் போடுவாங்க. வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நிறைய யோசித்து வச்சுருக்கேன். இனிமேல் அது சொந்த வீட்டில் போய் தான் ட்ரை பண்ணணும். இப்போதைக்கு இது போதும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த அளவுக்காவது எனக்கு வசதியை கொடுத்த கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
நிறைய கோலங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சாலும் அது என்னமோ எடுத்த உடனே நமக்கு அந்த தாமரைப்பூ தான் போடுறதுக்கு வருது. அதுவும் துளசி மாடத்தில் போடும்போது அந்த 8 இதழ் தாமரை தான் போடணும், அதுதான் மகாலட்சுமிக்கு பிடிக்கும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் அதை தான் ட்ரை பண்ணுவேன். நான் நினச்சது மாதிரியே கோலமும் நிலைவாசலும் அழகாக மாறிக்கிட்டு வருது. கோலம் போட்டு முடித்தாச்சு. அதுக்கப்புறம் என்னோடய ஃபேவரட் பிளான்ட் மணி பிளான்ட்டு தான், அதை வச்சு தான் இப்போ டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வாசலில் நான் வச்சுருக்கிற ரெண்டுமே வந்து ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்டு தான். இது வந்து வீடியோக்காகவும் எனக்காகவும் தான் இந்த இடத்துல வந்து இப்படி நான் வந்து வச்சு டெக்கர் பண்ணுவேன். ஏன்னா மற்ற நாளில் வந்து வச்சேன்னா கண்டிப்பாக எங்கள் வீட்டில் நான் திட்டு தான் வாங்குவேன். உங்களுக்கே தெரியும், நடக்கிற வழியில் என்னென்ன பண்ணி வச்சுருக்க நீ அப்படின்னு தான் கேட்பாங்க. நமக்கே தெரியும் அது அவங்களுக்கு டிஸ்டர்பாக தான் இருக்கும், நம்மளுக்கே அது டிஸ்டர்பாக தான் இருக்கும். செஞ்சு அழகு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து அந்தந்த இடத்துல வச்சுருவேன். நான் யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், யாரும் என்னையும் டிஸ்டர்ப் பண்ணாத டைமாக பார்த்து தான் இந்த வேலையெல்லாம் நான் செய்வேன். மேக்ஸிமம் வந்து நான் பிரம்ம முகூர்த்த டைமில் தான் இதெல்லாம் நான் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா ஈவினிங்கில் பண்ணிவிட்டு நான் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருவேன். ஷார்ட்ஸ்லேயே இதை நான் நிறைய போட்டிருக்கேன். ஆனால் ஒரு நிமிஷம் நீங்கள் பார்க்குற வீடியோவுக்கு நான் நிறைய எஃபர்ட் போடணும், நிறைய கட் பண்ணி எடுத்துடுற மாதிரி இருக்கும் வீடியோலாம். அதனால தான் இதை ஃபுல்லாக லாங் வீடியோவாக தரணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அது கண்டிப்பாக இன்றைக்கி நிறைவேறிடுச்சு. இந்த வீடியோ வந்து நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக ஒரு லைக்காவது கொடுங்க. நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்காக நான் செஞ்சுருக்கேன். கஷ்டப்பட்டு நான் நிறைய வீட்டு வேலைலாம் செய்கிறேன். ஆனால் வீடியோவும் எடுத்துக்கிட்டு இந்த வேலையை செய்கிறது ரொம்ப கஷ்டம். அது உங்களுக்காக தான் நான் செஞ்சுருக்கேன். வீடியோவில் இருக்கிற நெகட்டிவ் பாசிட்டிவ் எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். நான் சொல்கிற எல்லா விஷயமுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் செய்யுங்க, எதுவுமே கட்டாயம் கிடையாது. இல்லைன்னா விட்டுருங்க. வேறொரு பதிவில் நான் உங்களை பார்க்குறேன். நிச்சயமாக அது நல்ல பதிவாக தான் இருக்கும். Thank you.